தமிழ்நாடு அரசு எழுதுபொருள் மற்றும் அச்சுத்துறை ஆணையரகத்தில் வெளியே இருக்கிற வேலை வாய்ப்புக்கான அறிவிப்பு குறித்த விவரங்களை நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்மளுடைய யூடியூப் சேனலில் தமிழ்நாடு அரசு வேலைவாய்ப்பு, மத்திய அரசு வேலைவாய்ப்பு தகவல்களை ரெகுலராக அப்டேட் பண்ணிட்டு வரோம். மறக்காமல் நம்மளுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிற Whatsapp குரூப் லிங்க், அதுக்கப்புறம் Telegram லிங்க் கிளிக் பண்ணி நம்மளுடைய அரசு வேலைவாய்ப்பு குழுவில் மறக்காமல் வந்து இணைங்க. எழுதுபொருள் மற்றும் அச்சுத்துறை ஆணையரகத்தில் வந்து பார்த்திங்கன்னா வேலைவாய்ப்புக்கான அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. அதாவது ஸ்பெஷல் ரெக்யர்மெண்ட் டிரைவ் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நோட்டிஃபிகேஷனில் கொடுத்து வெளியிட்டிருக்காங்க. இந்த ஸ்பெஷல் ரெக்யர்மெண்ட் டிரைவில் வந்து பார்த்திங்கன்னா ஜூனியர் பைண்டர்ன்ற பணிக்கான அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. அதாவது இளநிலை புத்தகம் கட்டுநர்ன்ற பணிக்கான அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. இந்த பணிக்கு மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா 5 காலி பணியிடங்கள் இருக்கிறதா வந்து சொல்லியிருக்காங்க. இந்த பணிக்கான சம்பளம் வந்து பார்த்திங்கன்னா 19,500லேருந்து 71,900 வரைக்கும் சம்பளம் வந்து தராங்க. இந்த பணிக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பெஷல் ஒதுக்கீடு வந்து கொடுத்துருக்காங்க. அந்த நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்திங்கன்னா எஸ்சி எஸ்டி பிரிவினருக்கு வந்து பார்த்திங்கன்னா முன்னுரிமை அளிக்கிறதா வந்து சொல்லியிருக்காங்க. இந்த ரெக்ரூட்மெண்ட் டிரைவே வந்து பார்த்திங்கன்னா எஸ்சி எஸ்டி கேண்டிடேட்ஸ் வந்து ரெக்ரூட் பண்ணுறது தான். இந்த பணிக்கான கல்வி தகுதி வந்து பார்த்திங்கன்னா 10th pass பண்ணியிருக்கணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஐடிஐ, அதாவது ஐடிஐயில் வந்து பார்த்திங்கன்னா சர்டிஃபைடு பைண்டராக வந்து முடிச்சிருக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அப்படி இல்லை டிப்ளமா இன் பிரிண்டிங் டெக்னாலஜி வந்து முடிச்சிருக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இந்த பணிக்கான வயது வரம்பு வந்து பார்த்திங்கன்னா 1/7/2025 வந்து பார்த்திங்கன்னா 18 வயது வந்து கம்ப்ளீட் ஆயிருக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இந்த பணிக்கான நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு என்னென்னலாம் வந்து டீட்டெயில்ஸ் வந்து நீங்கள் வந்து இந்த அப்ளிகேஷனில் இணைக்கணும்னு வந்து பார்த்தீங்கன்னா கல்வி சான்றிதழ்கள், அதாவது தொழில்நுட்ப கல்வி சான்றிதழ்கள், டிசி, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கம்யூனிட்டி சர்டிஃபிகேட், பர்த் சர்டிஃபிகேட், அப்புறம் உங்களோட நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட் உள்ளிட்ட சான்றிதழ்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா 29/8/2025 மாலை 5 மணிக்குள் இந்த ஆணையர் எழுதுபொருள் மற்றும் அச்சுத்துறை ஆணையரகம் 110 அண்ணா சாலை சென்னை 2 என்ற முகவரிக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து உங்களுடைய அப்ளிகேஷனை இந்த கீழே இப்போ நான் காட்டுறேன். இந்த அப்ளிகேஷனை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து ஃபில் பண்ணி 29/8/2025க்குள்ளே வந்து நீங்கள் வந்து அனுப்பிடணும். நீங்களோட இந்த சர்டிஃபிகேட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு சர்டிஃபிகேட்டோடைய ஜெராக்ஸ் காப்பி வந்து அவங்க கேட்குறாங்க. அந்த ஜெராக்ஸ் காப்பியை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து செல்ஃப் அட்டஸ்டட் வந்து பண்ணி அனுப்பணும்னு வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் உங்களுடைய பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ வந்து ஒட்டி இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க அந்த அப்ளிகேஷனில். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து நகல்கள் தான் வந்து வைக்க சொல்கிறாங்க. ஒரிஜினல் டாக்குமெண்ட்ஸ் வந்து எக்காரணத்தை கொண்டு வந்து வைக்காதீங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. 29/8/2025 மாலை 5 மணிக்குள் வந்து உங்களுடைய அந்த அப்ளிகேஷன் வந்து ரீச் ஆகணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அப்படி அதுக்கப்புறம் வர அப்ளிகேஷன்ஸ் வந்து கண்டிப்பாக வந்து ஏற்றுக்கப்படாது, ஏற்றுக்கொள்ளப்படாது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. யார் யாரெல்லாம் வந்து எலிஜிபிளோ அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் வச்சு அதுக்கப்புறம் நேர்காணல் மூலமாக இந்த பணிக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆணை வந்து வழங்குறதா வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் இந்த பணிக்கு மறக்காமல் வந்து அப்ளை பண்ணுங்கள் 29/8/2025க்குள்ளே. மேலும் இது போன்ற பயனுள்ள தமிழ்நாடு அரசு வேலைவாய்ப்பு மற்றும் மத்திய அரசு வேலைவாய்ப்பு தகவலுக்கு நம்மளுடைய யூடியூப் சேனலை மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் this video.